அழியும் தருவாயில் உள்ள அரிய வகை எறும்பு திண்ணிகள் இரண்டை கடத்தி 40 லட்சம் பணத்திற்கு விற்க முயன்ற 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு ஆட்டோ, 2 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்து முக்கிய குற்றவாளிக்கு வனத்துறையினர் வலை வீசியுள்ளனர். தாம்பரம் வனத்துறையினருக்கு வனவிலங்குகளை பணத்திற்காக கடத்தி விற்பனை செய்ததாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் தாம்பரம் வனச்சரக வித்யாபதி தலைமையில் தனிப்படையினர் சமூக வலைதளங்கள் மற்றும் பல்வேறு தகவல்களின் பேரில் தீவிரமாக கண்காணித்த நிலையில் தாம்பரம் அடுத்த பழைய பெருங்குளத்தூர் சிவராஜ் தெருவை சேர்ந்த 57 வயதான கண்ணன் என்பவரின் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் ஒரு பெண் தாய் எறும்பு தின்னி, அதன் குட்டி ஆகிய 2 எறும்பு திண்ணிகளையும் கைப்பற்றினர். மேலும் இவ்வழக்கில் கேரளாவை சேர்ந்த முக்கிய விலங்கு கடத்தல் கும்பல் தலைவனான ஜாகிர் ஹுசேன், இளையராஜா உள்ளிட்ட 4 பேர் மற்றும் ஒரு ஆட்டோ, 2 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் பிடிப்பட்ட எறும்பு திண்ணிகள் உணவின்றி சோர்வாக கிடந்த நிலையில் வனத்துறை சார்பில் கூண்டின் அருகே கரையான் அரித்த மரங்களை போட்டு உணவளித்தனர். இந்தியா, நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா ஆகிய நாட்டில் இருப்பிடமாக உள்ள எறும்பு திண்ணிகளுக்கு சீனா, தைவான், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளில் மருத்துவ பொருளாகவும் அழகு பொருளாகவும் வைக்க அதிக வரவேற்புள்ள இந்த எறும்பு திண்ணிகளின் செதில்கள், நகங்கள், பற்கள், தோள்கள் விளங்குவதால் ஆந்திராவில் பிடிபட்டு அங்கிருந்து கடத்தி வந்து பழைய பெருங்குளத்தூரில் வைத்து ரூபாய் 40 லட்சம் வரையில் பேரம் பேசி விற்பனை செய்து வந்ததாகவும் அப்போது வனத்துறையினரும் பிடிபட்டதாக கூறியுள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 4 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் முக்கிய குற்றவாளியை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.